ஹலோ வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது இந்த உலகத்துல ரொம்பவே ஃபேமஸான, அது மட்டும் இல்லாமல் மிஸ்டீரியஸான ஒரு இடத்தை பற்றி. அதுதான் ஷம்பாலான்னு சொல்லப்படுது. இது தங்கத்தால் நிறைஞ்ச நகரம்னும் புராண கதைகளில் சொல்லப்படுற ஒரு நகரம். ஸோ முதல்ல சொல்லணும்னா இதை நிறைய பேர் கற்பனை கதைன்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் இது உண்மையில் இருக்கக்கூடிய சாத்தியங்களும் அதிகமாக இருக்குன்னு சொல்லி இப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ பழங்கால நூல்களில், பௌத்த மதம் சார்ந்த வேதங்களில், மகான்கள், பயணியர்கள் இதை பற்றி நிறைய விஷயம் சொல்லியிருக்காங்க. ஆனால் உண்மையிலேயே இந்த ஷம்பாலா எங்கே இருக்குது, அது யாரு கண்டுபிடிச்சாங்க, ஏன் இது ரகசியமாக மறைஞ்சிருக்கு, இதெல்லாம் இன்னுமே கண்டுபிடிக்கலை. ஸோ இந்த கதை என்னன்னு சொல்லி நாம் பார்க்கலாம். ஸோ இந்த ஷம்பாலான்னு சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா உலகத்தில் இருந்த ரொம்பவே மர்மமான ஒரு தங்க நகரம் தான் இந்த ஷம்பாலா. ஸோ இந்த ஷம்பாலாவை பற்றி வரலாற்றையும் புராண கதைகள்லையும் என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி பார்க்கலாம். பழங்கால பௌத்த வேதங்களில் சொல்லப்படுறது போல இந்த ஷம்பாலான்னு சொல்லக்கூடியது ஒரு மறைக்கப்பட்ட நகரம்னு சொல்லுது. இது ஹிமாலயாவோட பாறைகள்ல மத்தியில தான் மறைஞ்சிருக்குன்னு சொல்லி அவங்க நம்புறாங்க. ஏன்னா அங்கே பார்த்தீங்கன்னா பொன்னிற கோட்டைகள், தெளிவான ஆறுகள், வளமான பூங்காக்கள் இதெல்லாம் கொண்ட ஒரு முன்னேறிய நாகரிகம்னு சொல்லி சொல்றாங்க. ஏன்னா அவங்களோட கற்பனையிலையும் அது மாதிரி தான் இருக்கு. சில பண்டைய அறிஞர்கள் மற்றும் ஆராய்ச்சியாளர்கள் சொல்றது என்னன்னா, இந்த ஷம்பாலான்னு சொல்லக்கூடியது இடம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்மீக சொர்க்கம், ஸ்பிரிச்சுவல் ஹெவன் போல ஒரு சிட்டியா இருந்திருக்குன்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. அதில் இருக்கிற மக்கள் பார்த்தீங்கன்னா அறிவிலையும் ஆன்மீக சக்தியிலையுமே ரொம்பவே அட்வான்ஸ்டாக இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு நீண்ட ஆயுளும் இருந்திருக்கிறதா சொல்லப்படுது. இந்த ஷம்பாலான்ற சொல்லோட அர்த்தம் சமஸ்கிருதத்தை பார்த்தீங்கன்னா அமைதி நிலம்னு பொருள்படுது, இல்லைன்னா சாந்தி நிலம்னு சொல்லி பொருள்படுது. ஆனால் அதே சமயம் இந்த இடம் இன்னுமே மர்மமாக தான் இருக்கு. அதுக்கான சரியான தரவுகள், வரைபடங்கள் இன்னைக்கு வரைக்குமே கிடைக்கல. ஸோ இப்போ இருக்கிற புவிசார் ஆராய்ச்சியாளர்கள் கூட இதை கண்டுபிடிக்க முயன்றாங்க. ஆனால் ஹிமாலயாவில் காணப்படுற கடுமையான பாறைகள், பனிச்சரிவுகள், மறைந்த பள்ளத்தாக்கு, அது மட்டும் இல்லாமல் நிறைய இயற்கை இடையூறுகள் இருக்கிறதால இன்னுமே யாருக்குமே உண்மையாக இந்த நகரம் இருக்குதா இல்லையான்னு கண்டுபிடிக்க முடியாமல் இருக்குது. அண்ட் சில எக்ஸ்பர்ட் சொல்கிறது என்னென்னா, இந்த நகரம் ஒரு மர்ம உலகில் இருக்கலாம்னு சொல்லி, பூமிக்கு மேலே யாருக்குமே காண முடியாத ஆன்மீக சக்திகள் நிறைந்த ஒரு இடத்துல இருக்கலாம்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அதனால தான் இது இன்னுமே மர்மமாகவும் யாராலையும் கண்டுபிடிக்க முடியாமையும் இருக்குது. ஸோ இந்த ஷம்பாலன்னு சொல்லக்கூடிய இடம் புராண கதைகளை படி எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி இப்போ நம்ம இமேஜின் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த நகரம் முழுக்க பார்த்தீங்கன்னா தங்கத்தாலே நிறைஞ்சிருந்துச்சு. கோட்டைகள், கோயில்கள், சாலைகள் எல்லாமே சூரிய ஒளியில பார்த்தீங்கன்னா மினுமினுக்கிறதா இருக்கும். என் சுற்றுப்புற சூழலுமே ரொம்ப அழகாக இருக்கும். அழகான தோட்டங்கள், நீர்வீழ்ச்சிகள், ஆறுகள்னு சொல்லி அழகான இடமா இருக்கும். அண்ட் அங்கே இருக்கிற மக்களுக்கு பொருத்தமான ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான உயிரினங்கள் எல்லாம் அந்த இடத்துல இருந்திருக்குன்னு சொல்லி சொல்லப்படுது. ஸோ எல்லாமே சேர்ந்து அட்வான்ஸ்டான கலாச்சாரம் மற்றும் புதுமையான தொழில்நுட்பத்தை வச்சிருக்கிற ஒரு இடமா இருந்திருக்கு இந்த ஷம்பாலா.
ஸோ பழங்கால வேதங்கள்ல அது மட்டும் இல்லாமல் சாமிமார்கள் கூறுற கதைகளை போல இந்த நகரத்தில் பார்த்தீங்கன்னா மக்களுக்கு நீண்ட ஆயுள் இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இவங்களோட அறிவு, ஆன்மீகம் இது எல்லாமே ரொம்பவே முன்னேறியதாக இருந்திருக்கு. அவங்க சுற்றுப்புற சூழலோட, இயற்கையோட, அங்கே இருக்கிற மனிதர்களோட ரொம்பவே அந்யோன்யமாக வாழ்ந்திருக்காங்க. சிலர் சொல்கிறாங்க இந்த நகரத்தில் மனிதர்கள் இல்லாமல் ஏலியன்ஸ் இல்லைன்னா அட்வான்ஸ்டான பீயிங்ஸ் எல்லாம் இருந்திருக்கும்னு சொல்லி. ஸோ அந்த காரணத்தால தான் இது பூமியிலிருந்து ரொம்பவே மறைஞ்சிருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனாலுமே இங்கே இருக்கிற மனிதர்களை இன்னுமே கண்டுபிடிக்க முடியாமல் தான் இருக்குது. இப்போ நவீன கால ரிசர்ச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா பழங்கால மேப், சேட்டலைட் இமேஜஸ் இதெல்லாம் பயன்படுத்தி இதை கண்டுபிடிக்க ட்ரை பண்ணுறாங்க. ஆனாலுமே இன்னைக்கு ஒரு கட்டியும் கண்டுபிடிக்க முடியலை. ஷம்பாலான்னு சொல்லக்கூடிய இடம் உண்மையிலே இருந்துச்சுன்னா அது ஹிடன் சிட்டியில் இருக்கும்னு சொல்லப்படுது. திபெத், வட இந்தியா இல்லைன்னா மங்கோலியா போன்ற இடங்கள்ல இருக்கும்னு சொல்லி. ஆனால் இதுக்கு மிகப்பெரிய சவால் என்னன்னா அந்த இடங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே மலைப்பகுதிகளாக இருக்கு அண்ட் பொலிட்டிக்கல் எல்லைகளும் இருக்குது, குளிரான காலநிலை. ஸோ இதெல்லாம் இருக்கிறதால அங்கே போய் ஆராய்ச்சி செய்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. இன்னும் சில கதைகளை சொல்கிற போல இந்த நகரம் ஒரு மர்மமான டிமென்ஷன்ல இருக்கக்கூடும்னு சொல்லப்படுது. அதாவது ஃபிசிக்கல் கண்களால் காண முடியாத ஆன்மீக சக்திகள் நிரம்பிய ஒரு இடத்துல இருக்கலாம்னு சொல்லி ஒரு தியரியும் இருக்கு. அதுக்கப்புறமா 20ஆம் நூற்றாண்டுல பார்த்தீங்கன்னா ரஷ்யாவை சேர்ந்த நிறைய ஆராய்ச்சியாளர்கள் வாராங்க ஹிமாலயோட மலைப்பகுதிக்கு. எதுக்குன்னா இந்த ஷம்பாலாவை தேடி கண்டுபிடிக்கிறதுக்காக. ஸோ அங்கே இருக்கிற உள்ளூர் மக்களோட கதைகளை கேட்டு அதுக்கப்புறமா ஹிமாலயாவில் இருக்கக்கூடிய மர்மமான மலைகளில் மறைந்த பள்ளத்தாக்குகள் எல்லாம் இந்த ஷம்பாலாவை தேடுறாங்க. ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி அவங்களுக்குமே அந்த நகரம் கிடைக்கல. ஸோ இன்னைக்கு கூட சேட்டலைட் மேப்ஸ், ட்ரோன்ஸில் கூட முயன்றாலுமே இந்த ஷம்பாலா எங்கே இருக்குன்னு சொல்லி யாருக்குமே தெரியலை. சிலர் சொல்கிறாங்க திபெத் இல்லைன்னா வட இந்தியாவில் சின்ன சின்ன பலாய்வுகளில் இருக்கலாம்னு சொல்லி. ஆனாலுமே அது இன்னும் உறுதி செய்யப்பட்ட தகவலாக இல்லை. ஸோ எது எப்படி போனாலுமே இந்த தங்க நகரம்னு சொல்லக்கூடிய ஷம்பாலா பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வர காட்டியுமே மனிதர்களோட கியூரியோசிட்டியை தூண்டிக்கிட்டு தான் இருக்குது. அந்த பழங்கால ரகசியங்கள், மறைந்த நாகரிகங்கள், அன்எக்ஸ்ப்ளோர்டான லேண்ட்ஸ் இதெல்லாம் நம்ம இமேஜினேஷனை ஃபுல்லாக ஆக்டிவேட் பண்ணுற விஷயங்கள்னு சொல்லலாம். ஸோ இந்த ஷம்பாலா உண்மையாக இருக்கலாம், இல்லைனா கற்பனையாக இருக்கலாம். ஆனால் இதோட மிஸ்ட்ரியும் இதோட ஸ்டோரியும் ரொம்பவே அழகானதுன்னு சொல்லலாம். ஸோ இந்த கதை உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோ லைக், ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.